அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகை பெறாத நபர்களுக்கும் பெற்ற நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கிய அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள், புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மகளிர் உரிமை தொகை எட்டாவது ஊதிய குழு வரை பல விஷயங்கள் மாற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் நிலையில் நாளை முதல் அதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்படலாம் என கூறப்பட்டனர். தற்போது விண்ணப்பங்கள் வழங்கப்படும் நிலை தொடங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஜூன் மாதம் முதல் வாரமே விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டனர். ஜூன் மாதம் இறுதியில் விண்ணப்பத்தில் முடிவுகள் எடுக்கப்பட்டு ஜூலை மாதம் வழங்கப்படும் தொகை புதிய பயனாளிகளுக்கு இணைக்கப்படலாம் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறை புதிய ration card பெற்றவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். கடந்த முறை விரிவாக்கத்தின் போது புதிதாக ration card பெற்ற பலருக்கு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டனர். ரூபாய் ஆயிரம் பணம் பெறாதவர்களுக்கு தற்போது புதிதாக ration card பெற்ற நபர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இந்த முறை புதிதாக ration card பெற்ற நபர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான அடுத்த கட்ட பயணிகளுக்கு சேர்ப்பு ஜூலை மாதம் மற்றும் ஜூன் மாதம் நான்காம் தேதி நடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு முழுக்க இதற்கான கேம்புகள் அமைக்கப்பட உள்ளன. மொத்தமாக ஒன்பதாயிரம் இடங்களில் இதற்கான கேம்புகள் அமைக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் தற்போது ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் பெண்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நேரடியாக பயன்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதில் கூடுதல் பயனாளிகளுக்கு சேர்க்கப்பட உள்ளனர். அதன்படி கூடுதலாக பத்து முதல் பாஞ்சு லட்சம் பேர் இந்த திட்டத்தில் பயன்பெற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி நாற்பத்தைந்து கோடி உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்களுக்கும் இந்த உரிமை தொகையில் பங்கு பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அவர்கள் வரக்கூடிய ஜூன் மாதம் முதல் வாரத்தில் கண்டிப்பாக இதற்கு விண்ணப்பித்து ரூபாய் ஆயிரம் ஜூலை மாதம் முதல் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.